ஆணாக பிறந்து பெண்ணாக மாறும் கோமாளி மீன்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சில விஷயங்கள் நம்புவதற்கு சற்று சிரமமாக தான் இருக்கும். ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும் இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா பலவிதமான வினோதங்கள் நிறைந்தது தான் நாம் வாழும் இந்த உலகம். இவற்றில் ஒன்று தான் ஆணாக பிறந்து பெண்ணாக மாறும் கோமாளி மீன்களை பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில் வாங்க. கோமாளி மீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் வாழும் ஒரு சிறிய வண்ணமயமான கடல் மீனாக இருக்கிறதா. இதன் உயிரியல் பெயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்பி பிரியாணினே என்பதாக இருக்கிறதா. இவை பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல், செங்கடல் மற்றது மேற்கு பசிபிக் பகுதிகளில் நீரில் பவளப்பாறைகள் நிறைந்த பகுதிகளில் அனிமோன்கள் எனும் விஷத்தன்மை உடைய ஒரு வகை கடல் தாவரங்களை நம்பி வாழ்கிறதா. வெள்ளி நிற கோடுகள் மற்றது கருப்பு முனைகளுடன் கூடிய பிரகாசமான ஆரஞ்சு நிற உடலை கொண்டுள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது வகையான கோமாளி மீன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா. கோமாளி மீன்கள் பார்த்தீங்கன்னா கடலில் வாழும் கடல் தாவரமான அனிமோன் எனப்படும் கடல் சாமந்திக்குள் வந்து பெரும்பாலும் வகிக்கிறதா. அதாவது இவை அனிமோன் மீன்கள் எனவும் அழைக்கப்படுகிறதா. அதாவது இவை வந்து கடற் சாமந்தி உண்ணும் உணவின் வந்து மீதியையும் அவற்றின் வந்து மீதமுள்ள ஒட்டுண்ணிகளையும் சாப்பிட்டு வளர்க்கிறதா. மேலும் இவை பார்த்தீங்கன்னா ஆல்கா மற்றது வந்து பிளாங்டனையும் வந்து உண்டு வாழ்கிறதா. அனிமோனும் கோமாளி மீனும் ஒன்றை ஒன்று சார்ந்து வந்து வாழ்கிறதா. கோமாளி மீன்கள் பிறக்கும் போது அனைத்துமே ஆண் இனமாக பிறக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் குழுவில் உள்ள ஒரு பெரிய கோமாளி மீனானது பெண்ணாக மாறும். ஒரு முறை வந்து பெண்ணாக மாறினால் அவற்றால் மீண்டும் ஆணாக மாற்றமடைய முடியாது. கோமாளி மீன்கள் அதிகபட்சமாக பதினெட்டு சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியவை. ஒரு பெண் கோமாளி மீன்கள் ஒரு முறைக்கு வந்து ஆயிரம் முட்டைகள் வரை இடுகிறதாம். இவை பவளப்பாறைக்குள்ள வந்து அந்த பகுதிகளில் உள்ள இடுக்குகளில் முட்டைகளை இடுகிறதாம். இந்த முட்டைகளை வந்து குஞ்சு பொரிக்கும் வரை ஆண் கோமாளி மீன்கள் பாதுகாக்கிறதாம். கோமாளி மீன்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்கவர் வண்ணங்களில் வந்து காட்சி அளிப்பதால் இவற்றால் கவரப்பட்டு அருகில வரும் சிறு உயிர்களை அனிமோன் தனது உணவாக்கி கொள்கிறதாம். மேலும் விஷத்தன்மையுடைய அனிமோன்ல இவை வந்து வசிப்பதால் தான் இவற்றை எதிரிகள் நெருங்குறதில்லைன்னு சொல்லப்படுகிறது. அனிமோன்கள் விஷத்தன்மை உடையவை. அனிமோன்களை வந்து நம்பி வாழ்வதன் காரணமாக அதன் விஷத்துல இருந்து தங்களை வந்து பாதுகாத்து கொள்ள தான் இந்த கோமாளி மீன்கள் சளி போன்ற திரவத்தை உற்பத்தி செய்து தங்களை வந்து சுற்றி ஒரு கவசம் போல வந்து உருவாக்கி கொள்கிறதா. இந்த திரவ கவசமானது அனிமோன்களின் வந்து விஷத்தன்மையில இருந்த கோமாளி மீன்களை பாதுகாக்கிறதா. கோமாளி மீன்கள் ஒருவித வினோத அதாவது சப்தத்தின் மூலம் தங்களுக்குள் வந்து தகவல்களை பரிமாற்றிக் கொள்கிறதா. இவை பொதுவாக எட்டு ஆண்கள் வரை வந்து உயிர் வாழ்கிறதாம். வெதுவெதுப்பான கடல் நீருக்குள் வாழும் கோமாளி மீன்கள் மெதுவாக வந்து நீந்துகிறதாம். இவை ஜோடியாகவும் சிறு சிறு குழுக்களாகவும் வாழும் இயல்புடையவையாம்.
கடல்ல வாழும் பெரிய வகை மீன்கள் வந்து சுறாக்கள், ஈல் போன்றவை இவற்றின் வந்து பிரதான எதிரிகளாகவும் இருக்கிறதாம். கோமாளி மீன்கள் அளவில் வந்து சிறிய மீன்களாக இருப்பதன் காரணமாக தான் இவை கூட்டம் கூட்டமாக நீந்துவதாலும் பெரிய வகை மீன்கள் ஒரே சமயத்தில் நூற்றுக்கணக்கான கோமாளி மீன்களை விழுங்கி விடுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் கோமாளி மீன்களை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.